அமைந்தகரை பகுதி மக்களுக்கு அரசு பட்டா வழங்கும் வரை ஒருபோதும் தூங்க மாட்டேன் என அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார். 50 ஆண்டுகளுக்கு மேலாக வாழ்ந்து வரும் அமைந்தகரை மக்களுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி தமிழக அரசிடம் அமைந்தகரை மக்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு சங்கம் பலமுறை கோரிக்கை வைத்தும் அதுமட்டுமல்லாமல் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களையும் அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் அவர்களையும் நேரில் சந்தித்து அமைந்தகரை பகுதி மக்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என சங்கத்தின் சார்பில் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் அரசு இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அதனைத் தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் அமைந்தகரை பகுதி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போது சங்கத்தின் சார்பில் பட்டா வழங்குவதற்கான மனு அளிக்கப்பட்டது. அதற்கு உங்களுடைய பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பது மகிழ்ச்சியளிப்பதாக சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்று 29/6/2025 காலை 11 மணி அளவில் அமைந்தகரை பகுதி மக்கள் சார்பில் பட்டா வழங்குவதற்கான ஆலோசனைக் கூட்டம் சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக அரசு அமைந்தகரை பகுதி மக்களுக்கு விரைவில் பட்டா வழங்க வேண்டும், அதனை குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் தலைவர் சுதாகர் அவர்கள் கூறும்போது, அமைந்தகரை மக்கள் பல ஆண்டுகளாக பட்டா வழங்குவதற்கான முயற்சிகள் எடுத்துள்ளதாகவும், ஆனால் இதுவரை எந்த பட்டாவும் வழங்கவில்லை என்றும், ஏற்கனவே முத்தமிழறிஞர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பட்டா வழங்கப்பட்டது. அதன் பிறகு எந்தவொரு நடவடிக்கையும் தமிழக அரசு எடுக்கவில்லை என்றும், ஆகவே தமிழக முதலமைச்சர் அமைந்தகரை பகுதி மக்களுக்கு உங்களுடைய ஆட்சி காலத்திலேயே பட்டா வழங்கிட வேண்டும் என சங்கத்தின் சார்பில் வேண்டுகோள் வைத்தனர்.
ஆட்சியிலேயே பட்டா கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஆணித்தரமாக தெரியும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஒரு 4 நாட்கள் முன்பு கூட புழலிலே ஒரு பெரியவர் பட்டா கொடுக்க மறந்து விட்டார்கள். அவருடைய பட்டாவை சேர்த்து அவருக்கு அடுத்த முறை கொடுக்கும் பொழுது அவரையும் இணைத்து பட்டா கொடுங்கள் என்று அங்கிருக்கின்ற ஆட்சியாளர், மாவட்ட ஆட்சியாளர் சொல்லும் அந்த காணொலியை நாங்கள் கண்டோம். இந்த ஆட்சி காலத்திலே இது நடக்கிறது என்றால் எங்களுக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆகவே இந்த அமைந்தகரை மக்களுக்கும் இந்த பட்டா கிடைக்கும். ஏனென்று சொன்னால் அருகாமையில் உள்ள அரும்பாக்கத்திலே கொடுத்து விட்டார்கள். அதுபோல இங்கிருக்கின்ற மக்களுக்கும் பட்டா கொடுக்க ஆவணங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் இங்கிருக்கின்ற அதிகாரிகள். இது இந்து அறநிலையத்துறையின் கீழ் வருகிறது என்று தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருந்த காரணத்தினால் இங்கு வந்து அதிகாரிகளும் ஆய்வு செய்துவிட்டு இங்கு இருக்கின்ற ஒரு சில சர்வேயின் அடிப்படையில் இங்கு இருக்கின்ற ஆவணங்களை மதிப்பீடு செய்து இந்த ஆவணங்கள் எல்லாம் முறையாக அவர்களுடைய கிராமநத்தமாகவும் அரசு சர்க்கார் புறம்போக்கு நிலங்களாகவும் தான் உள்ளது. இது அந்த இந்து அறநிலையத்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல ஆவணங்களை அவர்கள் தயார் செய்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் போகும் பொழுது இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் கேட்ட கேள்விக்கு இங்கே எந்த ஆவணம் பார்த்தாலும் ஒன்று அரசு சர்க்கார் புறம்போக்கு கீழே வருகிறது, இல்லை என்றால் கிராம நத்தத்தின் கீழே வருகிறது. ஆகவே உங்களுக்கு கண்டிப்பாக தலைமை செயலாளர் அவர்களிடமும் முதல்வர்களிடம் துணை முதல்வர்களிடமும் எடுத்துரைத்து உங்களுக்கு அமைந்தகரை மக்களுக்கு பட்டா வழங்க நாங்கள் முழு முயற்சியை செய்வோம் என்று அதிகாரிகள் உறுதி அளித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சியிலே எங்களுக்கு பட்டா கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி மீண்டும் தொடரவும் எங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு என்றென்றும் உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. உரிமை பாதுகாப்பு சங்கத்தின் தலைவராகவும் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு 10வது கூட்டமாக இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இதில் பல கருத்துக்களையும் இதற்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளையும் இங்கே வந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரிவிக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்திருந்தோம். இதில் திரு எத்திராஜு, மோகன், திரு பாபு, திரு ராஜா, கோபி மற்றும் நம்முடைய சாந்தி மேடம் அவர்கள் இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்தார்கள். நம்முடைய கூட்டத்தில் இருந்து நாங்கள் இங்கே சொன்ன கருத்துக்கள் என்னவென்றால், தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய அமைந்தகரை மக்களுக்கு பட்டா கிடைக்க வேண்டும் என்றும், அந்த பட்டா கிடைக்கும் வகையிலே திரு அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் மோகன் அவர்கள், அண்ணாநகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு மோகன் அவர்களும் அவருடைய இளவல் மிஸ்டர் கார்த்திக் மோகன் அவர்களும் இங்கே இந்த பட்டா கொடுக்கின்றதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பட்டா கிடைக்க நாம் என்ன வழிவகை செய்ய வேண்டுமோ அந்த வழிவகையை செய்து மக்களுக்கு நல்லதொரு பயனளிக்கும் விதத்திலே நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அனைவருடைய ஒத்துழைப்பால் இந்த பட்டா கிடைக்கும் விஷயத்தை பேசியிருக்கிறோம். இதை தொடர்ந்து எங்களுக்கு பட்டா வழங்குவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக தாசில்தார் அலுவலகமும் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகமும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையான பட்டா கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் சில பல விஷயங்களை கொண்டு செல்லும் விதமாக நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய கோரிக்கைகளை தெரிவிக்கும் விதமாக நடந்து கொள்வதற்கு சில கூட்டங்களை அமைத்திருக்கிறோம். அதுபோல முதல்வர், துணை முதல்வரிடமும் எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்திருக்கிறோம். அவர்கள் எந்த விதத்திலே அதற்கு செவிசாய்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு வருகின்ற 2-3 மாதத்திற்குள் எங்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் சங்கத்தின் வாயிலாக என்னென்ன முடிவெடுக்க வேண்டும் என்பதை அனைவரும் கருத்து கேட்டு நாங்கள் முடிவெடுத்து அதன்படி செய்ய இருக்கிறோம். ஆகவே பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள். எங்கள் பகுதிக்கு பட்டா கிடைக்க இங்கிருக்கின்ற மக்களும் இங்கிருக்கின்ற அரசியல் சார்ந்த பிரமுகர்களும் அதற்கு ஒத்துழைப்பு தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதன் வகையிலே எங்களுக்கு பட்டா கிடைத்துவிடும் என்பதை ஆணித்தரமாக இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு முழு முயற்சியாக நம்முடைய தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் அதை சார்ந்து இங்கிருக்கின்ற அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினரும் திரு கார்த்தி மோகன் அவர்களும் மிகவும் சிரமப்பட்டு எங்களை கூர்ந்து கவனித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.